இந்தியாவிலே முதல் முறையாக, உலகத்திலே முதல் முறையாக ஒரு படத்தை நமக்கு டப்பிங் பண்ணி போடுவாங்க. அது வேற ஒரு மொழி படத்தை டப்பிங் பண்ணுவாங்க, ரீமேக் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சில விஷயங்களை தான் நீங்க கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சில விஷயங்கள்ல தான் சில விஷயங்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அதுவும் இந்தியாவிலே உலகத்திலே இதுதான் முதல் முறை நம்ம தமிழ் படத்தவே ரீமேக் பண்ணி நடிகர் நடிக்க போறாரு. அது எந்த படம்னு நமக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இந்த வீடியோக்கு வாங்க. அனைவருக்கும் வணக்கம். பாட்ஷான்னு சொன்னாலே ரஜினிகாந்த் ஞாபகம் வரும். பாட்ஷான்னு சொன்னாலே ரஜினிகாந்துக்கு ஒரு இயல்பான ஒரு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு படம். பாட்ஷான்னு சொன்னாலே ரஜினிகாந்துக்கு மறக்க முடியாத ஒரு வரலாற்று படம். அப்பேற்பட்ட ஒரு படத்தை ரஜினிகாந்த் நடித்திருக்கிறார் என்றால் இந்த பாட்ஷாவை நமக்கு எப்ப பார்த்தாலும் ரஜினிகாந்த் ஞாபகம் வரும். ரஜினிகாந்த் எத்தனை வயசுகள் கடந்தாலும் இந்த பாட்ஷா படம் அவருக்கு பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் கிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இந்த பாட்ஷா படம் ஒரிஜினல் தமிழ் படம், தமிழ் மூவி இந்த படம். ஆனாலும் இந்த படம் வந்து இன்னைக்கு வந்து ரஜினிகாந்த் இளமை தோற்றங்கள்ல நடிச்ச படங்க இந்த படம் எல்லாம். ஆனா அந்த நேரங்கள்ல வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டரோட இந்த படம் வந்துச்சு. ஒரு மாஸ் கெட்டப்போட இந்த பாட்ஷா படம் வந்துச்சு. இந்த பாட்ஷா படத்தை ரீமேக் பண்ணி இப்போ தமிழ் படத்தை ரீமேக் பண்ணி இன்னொரு நடிகர் நடிக்க போறார். இது அபூர்வமான ஒரு விஷயமாக இருக்கு இல்லையா? இந்த படத்தை ரீமேக் பண்ணி நம்ம தலை நடிக்க போறார். இந்த பாட்ஷா படம் வந்து நம்ம தலைக்கு எப்படி பொருந்தும்? இந்த பாட்ஷா படம் எப்ப வரப்போகிறது? 64 தான் ஆர் ரவிச்சந்திரனே புக்கிங் ஆயிட்டாரு. இந்த படம் எப்ப வரும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கிட்டத்தட்ட இந்த படம் அடுத்த ஆண்டு முடிவில கூட வரலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கு. இந்த பாட்ஷா படம், இந்த பாட்ஷாவோட ரீமேக்கே தலை நடிப்பாரு. தலைக்கு இந்த படம் எப்படி பொருந்தும்? இந்த தலை இந்த படத்தை பண்ணா நல்லா இருக்குமா? அது எப்படி இருக்க போகுது? அதையெல்லாம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நமக்கு அதை பற்றி வேற விரிவாக பேசலாம். ஆனாலும் இந்த பாட்ஷா படத்தை பொறுத்த வரைக்கும் தலை நடிச்சா அது எப்படி இருக்க போகிறதுன்னு நினைச்சு பார்க்கும் போதே உடம்பெல்லாம் புல்லரிக்குது. ஏன்னா அந்த கெட்டப்புக்கும் கேரக்டருக்கும் நிச்சயமாக நம்ம தலை பொருந்துவார்னு உங்களுக்கு தெரியும். குட்பேட் அக்லி படமே அது ஒரு சான்றாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா மாசுக்கு பஞ்சம் வைக்காத நம்ம தலைக்கு இந்த பாட்ஷா படம் ஒரு சூப்பரான ஒரு இதை கொடுக்கும். ஆனாலும் பாட்ஷா படம் எத்தனை பேரோ எத்தனை தடவை பார்த்திருப்போம். ஒவ்வொரு மனுஷனும் 100 தடவை பார்த்திருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல படம் தான் இந்த பாட்ஷா. இந்த படத்தை மீண்டும் தமிழ்ல தலை நடிக்க இருக்கிறாருன்னா அது உண்மையிலே வித்தியாசமான ஒரு இதுதான். ஆனா உலகத்திலே தமிழ் படத்தை ரீமேக் பண்ணது வந்து இதுதான் தலையோட ரெண்டாவது படம். இந்த படத்தை உலகத்திலே தலை மட்டும்தான் தமிழ் படத்தவே தமிழ்ல ரீமேக் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட நடிகர்ல நம்ம இந்தியாவில தலை ஒரு ஆளை தான் முடியும். அது ஒண்ணு. பில்லா பில்லா படத்தையும் கூடயும் அந்த பழைய பில்லா மாதிரி எடுக்காம அது அஜித்துக ஸ்டைல்லே மாத்தி எடுத்திருக்கனால படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. ரஜினிகா பில்லாவும் பெரிய ஒரு வெற்றி படமாக இருந்தது.
அது மட்டுமில்ல, இந்த படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்க போகிறது. இந்த படம் பாட்ஷா சொல்லப்போனா தென்னிந்திய சினிமாவிலே ஒரு வரலாற்று சாதனை படைச்ச இந்த பாட்ஷா படம். இந்த பாட்ஷான்னு சொன்னாலே நமக்கு ரஜினிகாந்தை எத்தனை வருஷங்களாக இருந்தாலும் ஞாபகம் வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான படம் தான் இந்த பாட்ஷா. இந்த பாட்ஷாவை நம்ம தலை எப்படி நடிக்க போறாரு, அது எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ஒரு பிரமிப்பை இந்த பாட்ஷா படம் நிச்சயமாக அஜித்துக்கு வேற ஒரு கட்டத்தை கொடுக்குமா? இந்த பாட்ஷா படத்தை எப்படி உள்வாங்கி நம்ம தலை நடிக்க போறாரு அப்படின்னு நமக்கு பல விதங்கள்ல யோசிச்சு பார்த்தாலும் நிச்சயமாக இந்த கதைக்கு முக்கியமாக தலை பொருந்துவார் தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதோ தெரியல. இந்த படம் நிச்சயமாக வரப்போகிறது. அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் மேலும் மேலும் ஒவ்வொரு படங்களும் அஜித்துக்கு பெரிய ஒரு பேர் கொண்ட படங்களாக வரப்போகிறது என்பதற்கான மாற்று கருத்து கிடையாது. இந்த பாட்ஷா படம் பெரிய ஒரு வெள்ளி விழா என்ற ஒரு சிறந்த படம் என்பதும் மாற்று கருத்து கிடையாது. பாட்ஷா படம் என்றாலே நமக்கு ரஜினிகாந்த் தான் ஞாபகம் வரும். அப்பேற்பட்ட ஒரு நடிகரின் படத்தை வாங்கி நம்முடைய தலை நடிக்கும் போது வந்து நிச்சயமாக இன்னொரு பாட்ஷா உருவாகுறதுக்கு தமிழ்நாட்டுல பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. நிச்சயம் இந்த பாட்ஷா படம் வந்து அஜித்துக்கு மிக மிக பொருத்தமாக இருக்கும் என்பது என்னுடைய கோரிக்கை. சரியாக இருந்தா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக்கலாம். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களும் நமக்கு போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.